எந்த விதமான ரசலிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பால் ஹேமன்ட்ட கேட்குறாங்க, செத் ரோலன்ஸ்க்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அந்த அப்டேட் என்ன, அண்ட் மணி இந்த பேங்கை இன்னும் வச்சுருக்கிறீங்க, அதை சரௌண்டிங் எதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பால் ஹேமன் தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. செத் ரோலன்ஸ்க்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத ட்ரிபிள் ஹைச்சே சொல்லிட்டாரு. இன்னைக்கு செத் ரோலன்ஸ் வந்து எம்ஆர்ஐ எடுக்க போகிறாரு. அந்த எம்ஆர்ஐ ரிசல்ட்டில் செத் ரோலன்ஸ்க்கு எப்படிப்பட்ட இன்ஜுரி, அந்த இன்ஜுரியிலேருந்து அப்படி எப்படி க்யூர் ஆவார், எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பார்த்து தான் டாக்டர் சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதை தவிர்த்து இந்த மணி இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் சரௌண்டிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வேலிடிட்டி உண்டு. இந்த மணி இந்த பேங்குடைய வேலிடிட்டி கான்ட்ராக்ட் படி என்ன போட்டிருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மந்த் வரைக்கும், அதாவது நெக்ஸ்ட் இயர் ஜூன் மந்த்து தானே டபிள்யூ மணி இந்த பேங்க் நடத்துகிறாங்க. So next year June month வரைக்கும் இந்த மணி இந்த பேங்குக்கு வேலிடிட்டி இருக்குது. So next month June month வரைக்கும் இந்த மணி இந்த பேங்கை செத் ரோலன்ஸ் வச்சுக்கலாம். அவர் இருக்கிறாரோ இல்லையோ இந்த மணி இந்த பேங்க் அவருக்கு தான் சொந்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மந்த் வரைக்கும் அவர் மணி இந்த பேங்கை எப்போ வேணாலும் கேஷிங் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ செத் ரோலன்ஸ் இல்லாட்டாலும் இந்த மணி இந்த பேங்க் பால் ஹேமன் கையில் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்குள்ளே அவர் செத் ரோலன்ஸ் மணி இந்த பேங்கை கேஷிங் செய்யாட்டா தான் அந்த மணி இந்த பேங்கை பிடுங்கிடுவாங்களாம். அண்ட் இன்னைக்கு பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான கண்டென்டரில் இருக்கார். Future main event of the WrestleMania Bron Breakker world heavyweight சாம்பியன்ஷிப்பை summer ஸ்லாமில் வின் பண்ணுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதுவும் இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பேசியிருக்காரு.